இஸ்ரவேலின் தேவனாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே.
இந்த நாளிலும் இஸ்ரவேல் தேசத்தை குறித்து நாம் ஜெபிப்பதற்கு மல்கியா எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம். ஓரேபிலே இஸ்ரவேலர் எல்லாருக்காகவும் தாசனாகிய மோசேக்கு நான் கற்பித்த நியாயப்பிரமாணமாகிய கட்டளைகளையும் நியாயங்களையும் நினையுங்கள். இந்த மோசே எழுதின ஆகமங்களிலே இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்டதான கட்டளைகளையும் நியாயங்களையும் நியமனங்களையும் அவர்கள் நினைப்பது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நாமும் நினைக்க வேண்டும் என்பது தீர்க்க தரிசன வார்த்தையாயிருக்கிறது. இந்த இடத்திலே ஏன் இந்த வார்த்தையை தீர்க்கதரிசி விளம்புகிறார் என்று நாம் பார்க்கும் பொழுது, ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள், துன்மார்க்கரை மிதிப்பீர்கள், நான் இதை செய்யும் நாளிலே அவர்கள் உங்கள் உள்ளங்கால்களின் கீழ் சாம்பலாய் இருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். சேனைகளின் கர்த்தர் என்ற நாமம் உடையவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்னொரு பெயர் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது, நீதியின் சூரியன் என்று. ஏனென்றால் நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்து உங்கள் மேல் உதிக்கும் போது அவருடைய செட்டைகளின் கீழே, பாருங்க, நீதியின் சூரியன், அதுக்கு அடுத்த வார்த்தையே சொல்கிறது செட்டைகளின் கீழ். அப்ப இந்த செட்டைகளின் கீழ் நீதியின் சூரியனுக்கு செட்டைகள் இருக்கிறதா? அப்போ இது இவைகள் எல்லாம் ஒருவரையே குறிக்கிறது, வேறு வேறு செயல்களை செயல்பாடுகளை விளக்குகிறது.
அது மாத்திரமல்ல, இவைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலத்தை சேர்ந்தது. எந்தெந்த காலகட்டத்திலே இயேசு கிறிஸ்துவின் நாமம் என்னவாக வெளிப்படுகிறது, விளங்கப்படுகிறது என்பது இதனுடைய ரகசியமாக இருக்கிறது. அவ்வாறு நாம் பார்க்கும் பொழுது நீதியின் சூரியன் உதிக்கும், அவருடைய செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள், துன்மார்க்கரை மிதிப்பீர்கள், நான் இதை செய்யும் நாளில். அப்போ ஒரு குறிப்பிட்ட நாள் வரையாக இவைகள் எல்லாம் காத்து கொண்டிருக்கின்றன. இந்த இயங்குதல்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது உங்கள் உள்ளங்கால்களின் கீழ் துன்மார்க்கர் எல்லாம் சாம்பலாயிருப்பார்கள், ஏனென்றால் துன்மார்க்கரை மிதிப்பார்கள். ஸோ இந்த காலகட்டம், இனி வரப்போகிற காலகட்டம், இஸ்ரவேலர்கள் மிகவும் வலிமை வாய்ந்தவர்களாக, வல்லமை வாய்ந்தவர்களாக, எல்லா தேசத்தாரும் அவர்களை பார்த்து பயப்படக்கூடியவர்களாகவே தான் இருப்பார்கள். அப்பொழுது தேவனுடைய நாளிலே இவைகள் எல்லாம் பகிரங்கமாக நிறைவேறும். அநேக காரியங்கள் இன்றைக்கு மறைவாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி பகிரங்கமாக நிறைவேறும் பொழுது தேவனாகிய கர்த்தர் ஒருவரே தேவன், இஸ்ரவேலின் தேவனே தேவன் என்பதை ஒருவராலும் மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு உலகம் எங்கிலும் உலகம் முழுவதும் சேனைகளின் கர்த்தர் என்ற நாமம் வெளிப்படும், விளங்கும். ஆகையினாலே தான் இந்த கற்பனைகளை நாம் இந்த நாட்களிலே நினைக்க வேண்டும். அதை தான் இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். இஸ்ரவேலர் எல்லாருக்காகவும் என் தாசனாகிய மோசேக்கு நான் கற்பித்த நியாயப்பிரமாணம். அப்ப இந்த தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலுக்கு கற்பித்த நியாயப்பிரமாணம் மோசேயினிடத்தில் அவர் கற்றுக் கொடுக்கிறார், அதை அருளி செய்கிறார். ஆனால் யாருக்காக? இஸ்ரவேலருக்காக. இஸ்ரவேலருக்காக வழங்கப்பட்டதான நியாயப்பிரமாணம் இயேசு கிறிஸ்து நிறைவேற்றி முடித்தார். ஆனாலும் அதை நினைவு கூறுவது நமக்கு ஏற்றது, நாம் அதை செய்ய வேண்டும் என்பதுதான் பிரமாணம். அவைகள் எல்லாம் முடிந்து விட்டன, ஆகையினாலே அதற்கு நான் பங்காளி இல்லை என்று நாம் சொல்லக்கூடாதபடிக்கு இது மல்கியா தீர்க்கதரிசன புத்தகம் கடைசி அதிகாரம் கடைசி பகுதியிலே இது நமக்கும் அருளப்பட்டிருக்கிறது. நாமும் இதை நினைக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். எந்த நியாய பிரமாணங்களின்படி நான் யார், எங்கே இருக்கிறேன், என்னவாக அதற்கு முடிவு, இவைகளிலிருந்து இயேசு கிறிஸ்து என்னவாக நம்மை தப்பிக்க வைத்திருக்கிறார். அப்படி என்றால் அந்த வேல்யூ தெரியும் பொழுது அந்த இஸ்ரவேலரை நாம் நினைப்போம், அந்த இஸ்ரவேலரை நாம் ஆசீர்வதிப்போம். அந்த ஒலிவ மரத்தினுடைய கிளை வெட்டப்பட்டு காட்டொலிவ மரமாக்கிய நம்முடைய கிளை அதில் சேர்க்கப்பட்டு ஒலிவ மரத்தின் சாரத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆகையினாலே நாம் கனிகளை கொடுக்கிறோம். தேவனுக்கு ஏற்ற கனிகளை நாம் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகையினாலே அந்த வேரையோ அந்த கிளையையோ நாம் மறந்துவிடக் கூடாதபடிக்கு அந்த பிரமாணத்தின் கட்டளைகளையும் நியமனங்களையும் நியாயங்களையும் நாம் நினையுங்கள். இதோ கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வருகிறதற்கு முன்னே நான் உங்களிடத்திற்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன். அப்போ எலியா தீர்க்கதரிசி ஒருவர் வரப்போகிறார். அவர் மரிக்கவில்லை, அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறார். அவர் காலம் காலமாக பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். ஏனென்றால் மனித சரீரத்துக்கு ஒரு மேக்சிமம் ஒரு ஆயிரம் வருஷம் நமக்கு தெரிந்து மனிதர்களுடைய சரித்திரத்திலே மெத்தூசலா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வருஷம் வாழ்ந்திருக்கார். ஆனா எலியாவோட வயசு ஆயிரக்கணக்கா ஆகுது. அப்படி என்றால் அவர் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார். அவர் திரும்ப வரப்போகிறார். அவரை தேவன் அனுப்ப போகிறார். அது எந்த காலம்னா அவருடைய பெரிதும் பயங்கரமான நாளுக்கு முன்பதாக. அப்பொழுது எலியா வந்து தேவனாகிய கர்த்தர் பூமியை சங்காரத்தால் அடிக்காத படிக்கு எலியா என்ன செய்ய போகிறார் என்றால், பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுடைய இருதயத்தை அவர் பிதாக்களுக்கும் திருப்புவார்.
ஆமென்.
ஸோ இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற வேண்டும்.
ஸ்தோத்திரம்.
அதற்காக எலியா வரப்போகிறார். அவ்வாறு அவர் வரப்போகும் பொழுது, அவர் வரும் பொழுது மிக பெரியதான மாறுதல்கள் பூமியிலே நிகழும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் மிகவும் அற்புதமானது. ஏனென்றால் இப்படிப்பட்டதான அழிவுகளில் இருந்து நாம் காப்பாற்றப்பட்டிருக்கிறோம். ஸோ இந்த வேல்யூவை நம்ம புரிந்து அறிந்து அவர்கள் இஸ்ரவேலர்களுக்காக தேவனை நன்றி செலுத்துவோம். இஸ்ரவேலர்களிடத்தில் தேவன் த தரிசனங்களை கொடுத்து, தீர்க்க தரிசனங்களை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து நம் நிமித்தம் கூட அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். நம் நிமித்தம் அவர்களை வழி நடத்தி இருக்கிறார். எல்லாம் தேவனுடைய மாஸ்டர் பிளான். அப்போ அவர்களை இஸ்ரவேலர்கள் அநேக காரியங்களை நமக்காக நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமே என்று அவர்களை இழந்திருக்கிறபடினாலே அவர்களை நாம் நினைப்போம், அந்த பிரமாணங்களை நினைப்போம். நாம் எந்த அளவுக்கு தப்பித்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் நினைத்து அவர்களை ஆசீர்வதிப்போம். தேவனாகிய கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்கள் மேலும் பெருகுவதாக.
ஆமென்.
துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணும் எங்கள் பரிசுத்தமுள்ள தேவனே, நீர் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமான எங்கள் முற்பிதாக்களின் தேவனாக இருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேறப்பெற்ற பரிசுத்தமான இரத்தத்தினாலும் சரீரத்தினாலும் ஆவியினாலும் உம்மை அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த தெய்வத்திற்கு நாங்கள் மனதார நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென்.
எப்பொழுதும் இந்த நாளில இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஜெபிக்கத்தக்கதாக ஆண்டவரே எங்களை நீர் தெரிந்து கொண்டு இந்த நாட்களிலே ஆண்டவரே உம்முடைய பலத்த சத்துவத்தினுடைய வல்லமையை எங்களுக்கு காண்பித்து காலைதோறும் உம்முடைய புதிய கிருபைகளினாலே எங்களை நிரப்பி மட்டுமாக நடத்தி கொண்டு வந்த தெய்வத்திற்கு மனதார நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கின்றோம். நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு நீர் போதித்து கொடுத்ததற்காக நன்றியோடுமே துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுடைய வாழ்க்கையில ராஜரீகம் பண்ணுகிறீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கின்றோம். உம்முடைய மகத்துவத்தை அணிந்து கொண்டு இருக்கிறீர். நீர் பராக்கிரமத்தை அணிந்து ஆண்டவரே உம்முடைய பராக்கிரமத்தினுடைய தன்மையை கச்சையாக கட்டிக்கொண்டு எங்களுக்காக ஆண்டவரே பூச்சக்கரத்தை அசையாதபடி நிலை பெற்றிருக்கத்தக்கதாக நீர் நடத்தி கொண்டு வருகிறீரே, அதற்காக நன்றியுடனே துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உமது சிங்காசனம் பூர்வம் முதல் உறுதியானது என்பதையும் நீர் அனாதியா இருக்கிறீர் என்பதையும் நாங்கள் அறிந்து ஆண்டவரே உம்முடைய வல்லமை நிறைந்த மகத்துவமான காரியங்களை நினைத்து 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 பார்த்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென், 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 ஆமென்.
ஆண்டவரே, உம்முடைய அதிகாரமுள்ள அந்த ராஜ்யம், அன்பு நிறைந்த அந்த ராஜ்யம், கிருபை பொருந்திய அந்த ராஜ்யம் எங்கள் மத்தியிலே சீக்கிரமாக இறங்கி வரப்போகிற தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, எங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைக்கப்பட்டு இருக்கின்றதான இந்த ராஜ்யத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆண்டவரே, இந்த ராஜ்யத்தினுடைய மேன்மையை நாங்கள் அனுபவிக்கத்தக்கதாக இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவரே எங்களுக்காக நீர் அவர்களை குருடாக்கி நாங்கள் தெளிவடையத்தக்கதாக, குருடாக்கப்பட்டு இருந்ததான எங்களுடைய கண்கள் தெளிவாக்கப்படத்தக்கதாக, பார்வையடைய செய்யத்தக்கதாக ரட்சிப்பின் வஸ்திரத்தை அலங்காரமாக எங்களுக்கு கொடுத்து நீதியின் சால்வையை நாங்கள் அணிந்து கொள்ளத்தக்கதாக, துதியின் ஆடையை நாங்கள் உடுத்திக் கொள்ளத்தக்கதாக எங்களுக்கு நீர் கிருபை பாராட்டினபடினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எங்களுடைய நிறைவுகள் சீக்கிரமாய் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் உம்முடைய சமூகத்தில் வேண்டி நிற்கின்றோம்.
ஆமென்,
ஆண்டவரே, அப்படிப்பட்டதான சூழ்நிலையிலே உம்முடைய வருகை மிக அற்புதமாக எங்கள் மத்தியிலே இறங்கும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
எனவே தகப்பனே, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக விசேஷித்த வண்ணமாக இந்த நாளிலே நாங்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றோம். கர்த்தருடைய கரம் அவர்களை தொடர்ந்து ஆளுகை செய்வதாக. அவர்கள் ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவில இந்த நியாயப்பிரமாணத்தினுடைய கோட்பாடுகளிலே மிக சிறந்தவர்களாக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் கர்த்தர் எங்களோடு கூட பேசினார் என்று சொல்லி அந்த மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தை எவ்வளவுக்கு அதிகமாக தங்களுடைய இருதயத்தில் பதித்து கொள்ள வேண்டுமோ அவ்வளவுக்கு அதிகமாக பதித்து கொண்டு அதன் அடிப்படையிலே ஆண்டவரே நீர் வெளிப்படுத்தி கொடுத்ததான அனைத்து தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறத்தக்கதாக நீர் அவர்களை நடத்தி கொண்டு வருகிறீரே, அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த கடைசி காலங்களுடைய மேன்மைகளை நாங்கள் கவனிக்கும் பொழுது எப்பொழுதும் இந்த எலியாவுக்காக மோசேக்காக ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் இந்த கடைசி காலங்களிலே எங்கள் உம்முடைய வருகை இந்த உலகத்திலே மத்திய ஆகாயத்திலே நடைபெற்ற பின்பு இந்த உலகத்திற்கு அவர்கள் வந்து மீண்டுமாக கைவிடப்பட்டதான இந்த இஸ்ரவேல் தேசத்தை, இஸ்ரவேல் ஜனங்களை உம்மோடு கூட இணைத்துக் கொள்ளத்தக்கதாக அற்புத அடையாளங்களை செய்ய போகிறார்களே, அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பக்கமாக ஆண்டவரே அவர்கள் திருப்பிக் கொள்ள போகிறார்களே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த உபத்திரவ காலத்திலே, மகா உபத்திரவ காலத்திலேயும் அந்த கிறிஸ்து கள்ளத்தீர்க்கதரிசி வலு சர்ப்பத்தினுடைய அந்த ஆட்சியிலே பலத்த காரியத்தை நடப்பிக்கத்தக்கதாக இவர்கள் செயல்படுத்த போகிறதான ஒவ்வொரு காரியத்திற்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நம்முடைய விசேஷித்த கிருபையானது இந்த இஸ்ரவேல் ஜனங்களை தொடர்ந்து ஆளுகை செய்யும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் நீ பயப்படாதிருப்பாய் என்று சொல்லப்பட்டது போல ஆண்டவரே, இந்த இஸ்ரவேல் தேசத்தை அற்புதமாக நீ தூக்கி நிறுத்தி பாதுகாத்து கொண்டு நடத்தி கொண்டு வருகிறீரே, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய மேலான அன்பை ருசித்து பார்க்கத்தக்கதாக அவர்களை நீர் வழிநடத்தும்படிக்காக நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். என்னென்னு சொன்னால் உம்முடைய கிருபை அளவிட முடியாதது, உமது கிரியைகள் மகத்துவமானவைகள், உம்முடைய யோசனைகள் மகா ஆழமானவைகள் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றபடியினாலே இந்த வார்த்தைகளை எல்லாம் அந்த பிள்ளைகள் மீது நாங்கள் அனுப்புகின்றோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக ஆண்டவரே. இந்த நாட்களிலே அவர்களுக்கு விரோதமாக எழுப்பிக் கொண்டிருக்கின்றதான எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும் என்று சொல்லப்பட்ட பிரகாரமாக அவர்களை நீர் எடுத்து அற்புதமாக உபயோகப்படுத்தி கொண்டு வருகிறீரே, அதற்காக ஸ்தோத்திரம். அவர்கள் நிமித்தமாக உலகம் எங்கிலும் உம்மை அறிகிற அறிவுக்குள்ளாக ஒரு பயத்திற்குள்ளாக ஆண்டவரே தேசமெல்லாம் வாடி போகின்றதான தன்மையை நாங்கள் பார்க்கின்றோமே, அந்த உணர்வுகளுக்குள்ளாக அவர்களை நீர் சிறைப்படுத்தினதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பக்கமாக திரும்புவதற்கு ஏற்ற காரியத்தை நீர் அனுதினமும் செய்து கொண்டு வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அந்த ஒளிப்பட்ட தேசத்திலே இருந்து ஆண்டவரே எல்லா சுவிசேஷமும் எல்லா இடங்களுக்கும் பரவத்தக்கதாக நீர் கிருபை பாராட்டினபடியினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த சுவிசேஷமானது அநேகருடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டிருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருப்பாதத்திலே சகலவற்றையும் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த இஸ்ரவேல் தேசத்திலே காணப்படுகின்றதான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் சபைகளுக்காகவும் ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம். என்று சொன்ன சபை என்று சொல்லுகின்றதான நேரத்திலே இந்த நாட்களிலே அப்படிப்பட்டதான ஆலயம் இல்லை என்று சொன்னாலும் மறைமுகமாக சபை எழும்பி செயல்பட்டு கொண்டு இருக்கிறதை நாங்கள் பார்க்க முடிகிறது. எனவே தகப்பனே, அப்படிப்பட்டதான உணர்வுகளுக்குள்ளாக கிறிஸ்து இயேசுவை சொந்த இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றதான பிள்ளைகளை உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாக்கும்படிக்காய் வசனத்தை அனுப்பி வசனத்தினாலே அவர்களை மீட்டெடுத்து வசனத்தினாலே அவர்களை கூட்டி சேர்த்துக் கொள்ளப் போகிறீர். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய நாமத்திற்கே துதிகன மகிமை யாவையும் ஏறெடுக்கிறோம். எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகரும் வரப்போகின்ற ராஜாதி ராஜாவுமாகிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு கூட ஒத்தாசையோடு கூட இந்த ஜெபத்தை பிதாவுக்கு மகிமையாக ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவன் தந்த நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். கேள் இஸ்ரவேலே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர்.
ஆமென்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக.
ஸ்தோத்திரம்.
இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது.
ஆமென்.
ஆமென்.